ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எனக்கு வந்து கண்ணை மூணு நாளே வந்து கெட்ட கெட்ட கனவாக வந்து வருது. அது இல்லாமல் நீங்கள் வந்து சாட்சி வந்து சொல்லுவீங்க சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில, நம்பிக்கை இல்லை. அதனால் வந்து எனக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீட்டில் தான் வந்து இருக்க போகிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்களோ வந்து பண்ணுங்கள். நான் வந்து இந்த கேஸ் வந்து முடிஞ்சது நான் வந்து என் பாட்டுக்கு வந்து உங்கள் வேலை என்னவோ உங்கள் என் வேலை என்னவோ அதை வந்து பார்த்துட்டு நான் வந்து சைலண்ட்டாக வந்து போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே சூப்பர் மல்லி, நல்ல விஷயம் தான் நீங்கள் வந்து சொல்லி சொன்னது. இதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து நீங்கள் எந்த ஒரு பாட்ஷா வேலையும் இங்கே வந்து ஆட்ட முடியாது அப்படின்றது வந்து நல்லா வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து இந்த இடத்துல விட்டு உடனே வந்து வெளியேற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, காஃபியில் வந்து அவங்களுக்கு வந்து என்னது தூக்க மாத்திரையை வந்து க கலந்து கொடுத்து அந்த தூக்க மாத்திரையை வந்து காஃபி கலந்த இதை வந்து அப்படியே குடித்து அவங்க வந்து தூக்கம் கலக்கத்தில் வந்து அப்படியே வந்து தூங்கிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து அந்த காஃபியை வந்து வைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அந்த காஃபியை வந்து குடிக்க போகிறதில்ல. ஏன்னா வந்து காஃபினாலே வந்து மல்லிக்கு வந்து முதல்ல வந்து பிடிக்காது. அது இல்லாமல் வந்து தான் போட்ட காஃபியை தான் வந்து மல்லி வந்து குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு இது இருக்குது. ஆனால் இவங்க வந்து போட்டு கொடுக்குறது வந்து என்ன இன்றைக்கி வந்து அக்கறை வந்து அதிகமாக இருக்குது, பாசம் வந்து ரொம்ப தூக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு சரி ஓகே நல்ல விஷயம் ஏதோ ஒன்று நீ வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்த அது வந்து எனக்கு வந்து தேவையில்ல ம ரஞ்சிதா, நீயே வந்து குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுடைய வாயில் வந்து ஊற்றுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாங்க. எனக்கா எனக்கெல்லாம் வந்து வேணாம், அதில் வந்து தூக்க மாத்திரை வந்து கலந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுவாங்க. உளறிக்கிட்டே வந்து இருக்க போகிறாங்க. சரி ஓகே இப்போவே வந்து இந்த உளறு உளறாங்களே, இதுவே வந்து போலி இது என்னது கோர்ட்டில் போயிட்டு வந்து நாளைக்கு வந்து ஒரு வக்கீல் வந்து கேள்வி கேட்குற முன்னாடியோ, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜட்ஜு வந்து கேள்வி கேட்டாருன்னா, ஒரு போலீஸ் வந்து கேள்வி கேட்டாங்கன்னா, ஒரு குறுக்கு விசாரணை வந்து போட்டால் எப்படி உளருவாங்க. ஐயோ பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே வந்து கண்கொள்ளா காட்சியாகவே வந்திருக்கும். இந்த உளறலெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்து விஜய் மேலே வந்து எப்படி வந்து பழி சுமத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து திரியிறாங்க. ஆனால் இந்த வேலையெல்லாம் வந்து இங்கே வந்து ஆட்டவே முடியாது. நம்ம விஜய்கிட்டேயும் மல்லிக்கிட்டேயும் வந்து ஆட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து நல்லா தெரியும். ஆனால் அப்படி இருந்தாலுமே வந்து இதை வந்து ஒரு புரட்டி வந்து போடுவோம் அப்படின்றதுக்காக வந்து ஒரு முயற்சியை வந்து எடுக்கிறாங்க. அந்த முயற்சியில் எப்படியுமே வந்து தோல்வி தான் வந்து அடைய போகிறாங்க. அந்த தோல்வியை வந்து நம்ம வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு தான் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நாளைக்கு வந்து ரேணுகா வந்து கொலை பண்ணது நீதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்டால் விஜய் வந்து என்ன பதில் வந்து சொல்லி சொல்ல போகிறாரு? நான் வந்து பண்ணலன்னு தான் வந்து சொல்லி சொல்ல போகிறாரு. ஆனால் நீங்கள் பண்ணலன்றதுக்கான வந்து சாட்சியை வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் அவர் வந்து பண்ணாருன்றதுக்கான சாட்சியை வந்து நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்விகள் வந்து நிறைய வந்து வரப்போகுது. அப்படி வந்து கேள்விகள் வந்து வந்தால் இது இந்த கேஸ் வந்து ஏற்கனவே வந்து நடத்தப்பட்டது தான், இதை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து இவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க, இப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் இயல்பு வாழ்க்கை வந்து எங்களுக்கு வந்து பாதிக்கப்படுது. வெண்பாவுடைய எஜுகேஷனும் வந்து பாதிக்கப்படும் இதனால் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து முன் வைக்கிறாரு அவருடைய கோரிக்கை எல்லாத்தையுமே. அதுவும் வந்து ஒரு கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு கேள்வி ஒரு விஷயமாக தான் வந்து இருக்குது அந்த இடத்துல. சரி ஓகே, அவரும் வந்து என்ன பண்ண போகிறாரு, இப்போ வந்து யாருமே வந்து எதுவுமே வந்து பண்ணலை, நீ வந்து கொலை பண்ணனா அப்போ உன் பொண்டாட்டி வந்து தானாக வந்து செத்துட்டாளா, உன் பொண்டாட்டி வந்து எப்படி செத்தா அப்படின்றத வந்து நீ வந்து இப்போ வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. அது இல்லாமல் வித்யாவோட ஜூனியராக தான் வந்து அவர் வந்து கோர்ட்டில் வந்து பேசுகிறதுக்காக வந்து அவருடைய வக்கீலாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணியிருந்தார். ஆனால் அவர் வந்து ஃபோனே வந்து எடுக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம விஜய்க்கு வந்து செம கோவம் வந்து வருது. அவர் வந்து ஏன் வந்து ஃபோன் எடுக்காமல் இருக்கார்? அவருடைய அசிஸ்டண்ட்டாக தான் விஜயா வித்யாவுடைய அசிஸ்டண்ட்டாக தான் வந்து நம்ம வந்து ஜூ இது என்னது நம்மளுடைய லாயராக வந்து தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவர் வந்து ஃபோன் எடுக்காத போனதும் வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து யார் வந்து நமக்காக வந்து வாதாட வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வித்யாவே வந்து கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்காக வந்து மறுபடியும் வந்து நானே வந்து வாதாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே வந்து களத்தில் வந்து இறங்க போகிறாங்க. அப்படி வந்து இல இறங்குனாங்கன்னா வந்து மாசாக செம்மையாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து விஜய்க்கு வந்து நான் தான் வந்து கொலை பண்ணேன், நீ தான் வந்து கொலை பண்ணல அப்படின்றதுக்கான ஒரு சாட்சி வந்து விஜய் பக்கமும் வந்து ஒரு ஆதாரம் வந்து இருக்கணும். நான் வந்து பண்ணலைங்க, என் பொண்டாட்டி வந்து நான் வந்து கொலை பண்ணல அப்படின்றதுக்கான ஒரு ஆதாரத்தை வந்து நீ வந்து கொடு, யார் வந்து கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து கண்டுபிடிக்க மாட்டியா, அப்போ நீ கேஸ் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நம்ம விஜய் வந்து குறுக்கே கேள்வி வந்து கேட்டால் விஜய் வந்து என்ன பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அப்படி வந்து கேட்டாலுமே வந்து நான் வந்து கொலை பண்ணல, அப்போ வந்து கொலை பண்ணவங்களை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானே வந்து கேஸ் கொடுத்துருந்தேன். அந்த கேஸை வந்து யாருமே வந்து ரீகன்சிடர் வந்து பண்ணல. அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் வந்து எப்படி வந்து நான் தான் வந்து கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்க. நான் வந்து கொலை பண்ணியிருந்தா என் புள்ள வந்து என் கூட வந்து இருந்திருக்குமா, அம்மா வந்து எதுக்குப்பா வந்து கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்க மாட்டாளா என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து நல்லா ஓப்பனாகவே போல்டாகவே வந்து சொல்லி சொல்கிறாருங்க. சரி ஓகே, ரொம்ப நல்ல விஷயமா நல்ல விஷயமா தான் வந்து பேசுகிறாரு. ஆனால் விஜய், ஆனால் ரேணுகா வந்து எப்படி வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் வாயால் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பை வந்து எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே ம மறுப மறுபக்கத்தில் வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து ஏற்கனவே வந்து சாட்சி வந்து சொல்லி சொன்னாங்க. மறுபடியும் அதே சாட்சி வந்து இருக்காது, ஏன்னா வந்து அவங்க எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருக்காங்க அப்படின்ற போது வந்து அந்த சாட்சி வந்து எடுத்துக்கப்பட மாட்டாது. அது மாதிரி தான் வந்து இருக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.